வணக்கம். நான் இப்போ புழுங்கலரிசி மாவு puttu எப்படி பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் புழுங்கலரிசி இட்லி அரிசியை மிஷினில் கொடுத்து நல்லா திரித்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். வெல்லம் நாட்டு சர்க்கரையாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கிண்ணம். 6 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புழுங்கலரிசி மாவை தண்ணி தெளித்து எப்படி வரணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ தண்ணி விட்டு இப்படி பிடிச்சா இப்படி கொழுக்கட்டை கணக்காக இருக்கணும். இதை உதுத்தா இப்படி உதிர்ந்துடும். உதிர்ந்தது இப்படி பிடிச்சி இப்படி விட்டால் உதிர்ந்துடும். இதை கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குங்கனால மிக்சியில் ஒரு அடி லைட்டாக போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா பொழு பொழு பொழுன்னு உதிர்ந்துடும். இதை இப்போ இட்லி தட்டு ஆவியில் வச்சு அவிக்க போகிறேன். இதை புட்டு குழாயிலையும் வச்சு அவிக்கலாம்.
இப்போ இதை மாவை மிக்சி ஜாரில் போட்டு இப்படி நல்லா அடித்து வச்சுருக்கேன். இது கட்டி இல்லாமல் இருக்குது, நல்லா ஒன்று போல் இருக்குது. இதை இட்லி தட்டு ஆவியில் வச்சு இப்போ நம்ம அவிக்க போகிறோம்.
இப்படி வச்சதும் இதை வச்சு நம்ம இப்படி நல்லா மூடி வச்சுருந்தோம். இதை ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்போ இட்லி தட்டில் போடும் போதவே இப்படி துணி வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். ஈரம் இருந்ததுன்னா லேஸ் லேசாக அப்படி குட்டி குட்டியாக ஆகும். அதனால் துணியை நனைக்காமல் இப்படி போட்டு வச்சு அவிக்கணும். நான் அப்போ அதை சொல்ல மறந்துட்டேன்.
இப்போ நம்ம வெந்திருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ நல்லா வெந்தாச்சு, நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை தட்டுறோம்.
இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம எப்படி தட்டில் தட்டுறோம். தட்டினதும் சட்டியில் போட்டு வெல்லம் தேவைக்கு தக்கன வெல்லம் போட்டு தேங்காய் பூ ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம இப்போ பார்க்குறோம்.
சுவையான புழுங்கலரிசி puttu ரெடி. இதுக்கு தொட்டுக்கிட பாசி பயிரை அவிச்சு வச்சு சாப்பிட்லாம், பழம் வச்சும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.